அம்மா நீ போம்மா, அந்தால இன்னும் சேரல வேலை. இரியா தனுஷ் ஐயா, ஒரு நிமிஷம் இரு. நீ தான் எங்க குத்திக்கிட்ட? அதை போய் இங்க போ.
அனைவருக்கும் இனிய மகர சங்கராந்தி பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அடியேன் ராமானுஜதாசனாகிய நான் இந்த தனுர் மாதத்திலே முப்பது நாட்களும் எம்பெருமான் நாராயணனை சேவித்து இன்றைய உத்திராயண பிறப்பு காலத்திலே திருவேங்கடமுடையானுக்கும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத பிரசன்ன வெங்கடரமண சுவாமிக்கும் ஸ்ரீ கற்பக விநாயக பெருமானுக்கும் என்னுடைய வாடிக்கையாளர்கள் அனைவரும் சகல சௌபாக்கியங்களையும் பெற்று வாழ எல்லாம் வல்ல எங்கள் எம்பெருமான் நாராயணனை நான் மனம் மனதார வணங்கி இன்று முதல் ஜோதிடத்திலே பல்வேறு விதமான கருத்துக்களை நான் கூறியிருந்தாலும் ஒரு மனிதன் வெற்றி பெறுவதற்கான சூட்சமங்கள் என்ன என்பதை ஒவ்வொரு பதிவாக இடுகிறேன். உதாரணமாக பார்க்கும் பொழுது தரு தருமன், பீமன், அர்ச்சுனன், நகுல சகாதேவன் அவர்கள் பயன்படுத்திய ஆயுதங்கள் என்ன? ஏன் அர்ஜுனன் கதாயுதத்தில் இருக்கலாமே, ஏன் வில்லம்பு கொண்டு இருக்கிறார், காண்டீபதாரி என்று அழைக்கிறார்? அவர் வெற்றி பெறும் தனு அமைப்பை கொண்டவர். அதற்போல் உங்கள் அனைவருக்கும் என்ன தாரை பயன்படுத்தினால் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள் என்பதை எல்லாம் வல்ல எம்பெருமான் நாராயணனுடைய ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாகாரம் ககனசதுத்தம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிஹிருதயானகம்யம் வந்தே விஷ்ணும் பாவயங்கரம் சர்வலோகநாதம். நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகே தன்னோ மகாவிஷ்ணு பிரசோதயாதே. மகாதேவி ச வித்மகே விஷ்ணுபக்தி ச தீமகே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத்தே. கணானாம் ஸ்வாஹ. கணபதியம் அவாமகே கவிம் கவீனா உபமச்சவத்தமம் ஜேஷ்டராஜம் பிரவணாம் பிரவணஸ்பதகானச்சன்னோத ஈதசாதனம். ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் ஸ்ரீமன்னாராயணமூர்த்தி சூரியநாராயண பூஜாம் கரிஷ்யே ததாஸ்து. ஓம் மந்திரபுஷ்பாணாம் சமர்ப்பயாமி. ஓம் புஷ்பபூஜானாம் கரிஷ்யே. ஓம் யோபா புஷ்பம் வேத்த புஷ்பவான் பிரஜவான் விஷமான் பவதி. சந்திரவானோ புஷ்பம் புஷ்பவான் பிரஜவான் விஷமான் பவதி. யோபம் வேத யோ ஆயுதம் வேத ஆயுதமான் பவதி. மந்திர புஷ்ப உபச்சார புஷ்ப அடியேன் ராமானுஜதாசனுடைய கைங்கரியம் ததாஸ்து. அனைத்து சேம மக்களுக்கும் மேஷம் முதல் அனைத்து விதமான ராசியினருக்கும் பனிரெண்டு ராசியினருக்கும் சகலவிதமான விருத்தி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தர எல்லாம் வல்ல வேங்கடமுடையானை வேண்டுகிறேன். ததாஸ்து.